ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மகான் பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி பீடம். தற்செயலாக சென்னைக்கு போயிருந்தப்ப அருள் நிறைந்த ஒரு அனுபவத்தை அங்கே பெற்ற இடம். எல்லா ஜீவசமாதிலையும் போய் தவத்தில் உட்காரும்போது இங்கே கண்ணமுடி தியானம் செய்யுகின்ற பொழுது pamban swamigal உணர்வு ரீதியாக அவர் என்னோடு தொடர்பு கொண்டு பேசி சில சத்திய வாக்கியம் எனக்குண்டான கடமைகளையும் சத்தியம் பெற்று இதை நீ எதிர்காலத்தில் செய்யணும், முருகனுடைய சாட்சிப்பட அகத்தீசர் அருள்பட நீங்கள் சித்தர் மார்க்கத்துக்கு இந்த கடமையையும் தொண்டையும் உலக நன்மை கருதி நீ செய்ய வேண்டும் அப்பா, அதற்குண்டான பொருள் வல்லமைகளை நாங்கள் ஈட்டி தருவோம், தொழில் ரீதியாக முன்னேற்றத்தையும் வழிமுறைகளையும் நாங்கள் காட்டி கொடுப்போம், இந்தந்த சமூக தொண்டுகள் நீ செய்யணும்னு சொல்லிட்டு கட்டளையாக எனக்கு இட்ட இடம். அந்த பீச் இருக்குது இல்லையா, சென்னை பீச் ஸ்டேஷன், அந்த இடத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்டோவில் போனோம்னாக்கா ஒரு பத்து நிமிட தொலைவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருள் தடம். நல்லாவே தெரியும் உங்களுக்கு. pamban swamigal வந்து முருகப்பெருமானின் அனுகிரக ஆசி வரங்களை பெற்ற ஒரு அருளாளர். அவர் சிகிச்சை எடுத்த ஹாஸ்பிட்டலில் அவர் கால் எலும்பு உடைந்த நிலையில் ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லி மறுநாள் காலையில் அவர் எழுந்து நடந்து இருக்கிறத பார்த்து மருத்துவர்களே வியந்து நின்று அவர் எக்ஸ்ரே எடுக்கும் போது ஒரு வேல் அதில் காலுக்குள்ளே இருந்ததாக பதிவுகள் செய்யப்பட்டு அந்த அறையே வந்து ஞானி என்ற அந்த அருளாளருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்து சில உபதேசங்கள் பேசிய நிலைன்றதுனால, அருள் நிறைந்த தடன்றதுனால அதை தனிப்பட்ட ஒரு அறையாக அவர்கள் இன்றும் பாதுகாத்துக்கிட்டு வர்றதா நமக்கு வரலாறு உண்டு. அந்த இடத்துல சென்றோம்னாக்கா முருகப்பெருமானினுடைய கருணையையும் தயவையும் அன்பையும் பெற்றே தீரலாம். ஏனென்றால் நீ நிறைய வாழும் ஞானிகளை பார்த்துட்டு வந்த, அங்கே ஆகாத சில நிகழ்வுகளை நான் இங்கே உனக்கு இயக்கி தரேன். அப்போ சித்தர்களுடைய கருணைன்னா எந்த அளவுக்கு மேன்மையானதுன்னு உனக்கு உணர முடியுதாப்பான்னு என்ன கேள்விகள் கேட்டு சில அற்புத அதிசயங்கள் நிகழ்த்தி மனதளவில் உறவாடி சில கட்டளைகளையும் இட்டு எதிர்கால வாழ்வில் நான் சமூகத்திற்கு ஆட்ட வேண்டிய கடமைகளையும் நினைவூட்டி புரிய வைத்து அதற்குண்டான சத்தியத்தையும் பெற்று ஆற்றலையும் வழங்குவதாக சத்தியவாக்கு அவர் கொடுத்து என்னை வழிகாட்டி ஆசீர்வதித்த ஒரு அருள் தடம் அது. வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அந்த சென்று அமர்ந்து தவம் செய்யலாம். அங்கே குறிப்பாக அன்னதானம் தினமும் சிறப்பாக நடக்குது மதிய நேரத்தில். அந்த அன்னதானத்தை கூடத்தினுடைய சில புகைப்படங்களை கூட நான் அங்கே கொடுத்துருக்கேன். அன்னதானத்துக்கு பங்கெடுத்துக்குங்க. அது நிச்சயமாக சர்வ வல்லமைப்பட ஆற்றல் பட நம்மளுடைய கர்ம வினைகள் சாப பாப தோஷங்களை நீக்கி கொடுக்கும். தவம் செய்வதற்கு ஏற்ற இடம். அங்கே பக்கத்திலேயே வந்து அவருடைய சீடரினுடைய ஒரு ஜீவசமாதி கூட பக்கத்தில் அடக்கம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன், புகைப்படமாகவும் கொடுத்துருக்கேன். வாய்ப்பு கிடைக்கும் போது அங்கே போயிட்டு தவம் செய்துட்டு அன்னதானத்தில் பங்களிப்பு செலுத்திட்டு வந்தீங்கன்னா இகபர சுகபங்கள் எல்லாமும் கிடைக்கும். சமூக ரீதியான அனைத்து விடயங்களும் சுபமாகவும் அருள் வழியிலேயும் இருக்கின்ற தடைகள் நீங்கி ஞானியாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அந்த சித்தர் வழிகாட்டி தருவார் என்ற சத்தியத்தை பதிவு செய்து நன்றியோடு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.